ரொம்ப வருத்தப்படுறாரு, மனசில் வந்து ரொம்ப வேதனைப்படுறாரு. அதை மருத்துவர் சின்னையா வந்து அவர் வந்து கொஞ்சம் இறங்கி ஐயா கிட்ட வந்து பேசி இந்த கட்சியை ஒருங்கிணைத்து செஞ்சாருன்னா எங்களுக்கெல்லாம் சந்தோஷமாக இருப்போம். ரெண்டு பேரும் ஒன்றாயிட்டாங்கன்னா எனக்கு மாவட்ட செயலர் கொடுத்துட்டாங்க இல்லையா, மாவட்ட செயலர் இல்லைன்னா கூட பரவாயில்ல. ஏன்னா எங்களுக்கு வந்து ரெண்டு பேரும் ஒன்றா இணையன்னு தான் என்னுடைய ஆசையே. அதில் ஐயா வந்து மனசு ரொம்ப ஆதங்கப்படுறாரு, இப்போது ரொம்ப வேதனைப்படுறாரு, அதாவது கண்ணீர் விட்டு அழுகிறாரு. அதை பார்க்கும்போது எங்களுக்கெல்லாம் தாங்க முடியல.
மருத்துவர் அன்புமணி அதிமுக கூட்டணியில் இணைந்ததை தொடர்ந்து அடுத்த கட்ட நடவடிக்கை தொடர்பாக பாமக தலைவர் மருத்துவர் ராமதாஸ் தைலாபுரத்தில் கட்சி நிர்வாகிகளை சந்தித்து அடுத்து நம்ம எந்த கூட்டணியில் சேரலாம், என்ன பண்ணலாம் என்பது குறித்து கருத்துக்களை கேட்டார். கருத்துக்களை கூறிவிட்டு தற்போது நம்மிடம் திருவண்ணாமலை மாவட்ட செயலாளர் ஜானகிராமன் இருக்கார், அவரிடம் கேட்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
அது கூட்டணி தொடர்பாக மருத்துவர் வந்து உங்களோட எல்லாம் ஆலோசனை நடத்தினாங்க.
ஆமாம் சார்.
ஆலோசனையில் நீங்கள் என்ன கருத்து வச்சீங்க, ஐயா என்ன கருத்து சொன்னார், என்ன முடிவு எடுக்கப்பட்டிருக்கு?
இல்லை, ஐயா வந்து எப்பவும் ஒரு கூட்டணி பேசும்போது ஐயா வந்து மாவட்ட செயலாளர் அழைச்சி மாவட்ட தலைவர் மாவட்ட செயலாளரை கூட்டி கேட்பார், கருத்து கேட்பார். நான் 2002லேருந்து மாவட்ட செயலாளர் இருக்கிறேன். நான் இப்போ இடையில கொஞ்சம் ஒரு 3 வருஷமாக வந்து இது பண்ணேன். அதுக்கப்புறம் ஐயா கூப்பிட்டு போட்டார், இப்போ மாவட்ட செயலாளர் போட்டிருக்காரு. எனக்கு ஒதுக்கப்பட்ட தொகுதி வந்து திருவண்ணாமலை கீழ்பெண்ணாத்தூர். ஐயா கேட்டார், என்ன எந்த கூட்டணி எப்படி எந்த பேசலான்னு கேட்டார். ஐயாவுடைய நாங்கள் வந்து எங்களுடைய மனசில் இருக்கிற கருத்து நாங்கள் சொன்னோம், ஐயா கிட்ட சொன்னோம். அது இப்போ சொல்ல முடியாது இல்லையா, வெளிப்படையாக சொன்னோம் ஐயா கிட்ட. ஐயா வந்து இந்த மாதிரி கூட்டணி ஐயா கிராமப்புறங்கள் இப்படி இருக்குதுன்னு சொல்லி பேசணும். கடைசியில் வந்து ஐயா இருக்கிற முடிவு நாங்கள் கட்டுப்படுறோம்னு சொல்லிட்டு நாங்கள் ஐயா தான், ஐயாவை பார்த்து தான் கட்சிக்கு வந்தோம், ஐயா தான் கட்சி, அப்படி தான் அந்த காலத்துலேருந்து இருக்கிறோம் நாங்கள். அதில் வந்து ஐயா எதை சொல்கிறாரோ எதை கையை காட்டுறாரோ அவங்களுக்கு கண்டிப்பாக கட்டாயமாக நாங்கள் வந்து சிறப்பாக செய்வோம். நாங்கள் எந்த கூட்டம் தான் சார்.
இப்போ நேற்று வந்து அன்புமணி அவர்கள் வந்து அதிமுக கூட்டணியெலாம் இணைஞ்சிருக்காங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
இது குறித்தெல்லாம் விவாதிக்கப்பட்டதா? இதெல்லாம் வந்து ஐயா உங்கள்கிட்ட கேட்டாங்களா? இதெல்லாம் நீங்கள் என்ன சொன்னீங்க? ஐயாவோட மனநிலை எப்படி இருக்குது?
இல்லை, ஐயா வந்து நாங்கள் சொல்ல போனாக்கா கிராமப்புறங்களில் வந்து ஐயா தின்ன திண்ணையாக உட்காந்து சாப்பாடு இல்லாமல் இரவு பகல் பார்க்காம கண் தூக்கம் இல்லாமல் லைட்டு வசதி இல்லை. அப்போ வெறும் வந்து லைட்டு உங்களுக்கு தெரியும், அந்த ராந்தல் அந்த விளக்கு மின்மினி விளக்கு வச்சு தான் ஐயா வந்து எங்கிட்டலாம் பேசுவார். அப்போ நாங்கள் வந்து கிட்டத்தட்ட வந்து 87 சாலமுறையிலேருந்து இருக்கேன் நான். இப்போ அந்த கட்சியில் இருக்கேன் நான், வன்னியர் சங்க காலத்துலேருந்து இருக்கோம். அதனால் வந்து அவருடைய ஆதங்கங்கள் எல்லாம் என்னன்னாக்கா, நம்ம கட்சி வளர்த்து அந்த மாதிரி வந்து உருவாக்கிய கட்சி இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாரு, மனசில் வந்து ரொம்ப வேதனைப்படுறாரு. அதை மருத்துவர் சின்னையா வந்து அவர் வந்து கொஞ்சம் இறங்கி ஐயா கிட்ட வந்து பேசி இந்த கட்சியை ஒருங்கிணைத்து செஞ்சாருன்னா எங்களுக்கெல்லாம் சந்தோஷமாக இருப்போம். எங்களுடைய ரெண்டு பேரும் ஒன்றாயிட்டாங்கன்னா எனக்கு மாவட்ட செயலர் கொடுத்துட்டாங்க இல்லையா, மாவட்ட செயலர் இல்லைன்னா கூட பரவாயில்ல. ஏன்னா எங்களுக்கு வந்து ரெண்டு பேரும் ஒன்றா இணையன்னு தான் என்னுடைய ஆசையே. அதில் ஐயா வந்து மனசு ரொம்ப ஆதங்கப்படுறாரு, இப்போது ரொம்ப வேதனைப்படுறாரு, அதாவது கண்ணீர் விட்டு அழுகிறாரு. அதை பார்க்கும்போது எங்களுக்கெல்லாம் தாங்க முடியல. அதான்.
அதாவது இப்போ அதிமுக அவங்க சேர்ந்துட்டாங்க.
ஆமாம்
இப்போ அதிமுக அடுத்தது பார்க்கும்போது திமுக இருக்குது, மூன்றாவதாக வந்து தமிழக வெற்றி கழகம் வந்திருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அப்படிங்கும்போது உங்களுடைய எண்ணங்கள் எப்படியா இருக்குது? நம்ம ஐயா இந்த கட்சியில் தான் சேரணும் அப்படின்னு ஒரு எண்ணங்கள் இருக்கும்ல, அந்த மாதிரி உங்களுடைய எண்ணங்கள் என்னவா இருக்குது, உங்களுடைய கருத்து என்னவா இருக்குது?
ஆமாம். இல்லை, எங்களுடைய கருத்து என்னன்னாக்கா, ஐயா சேர்ற கூட்டணி வெற்றி கூட்டணி, அது நல்லா தெரியும் எங்களுக்கு. வெற்றி கூட்டணி கண்டிப்பாக இருக்குது. அவருடைய ராஜதந்திரம் வந்து அந்த மாதிரி உங்களுக்குலாம் தெரியும். ஏற்கனவே அவர் வச்ச கூட்டணியெல்லாம் வந்து அப்போது அந்த காலத்தில் வந்து 28 MLA, 18 MLA, 6 MP, 4 MP, 2 அமைச்சர் இல்லாமல் இருக்கவே மாட்டார் அவர் ஐயா. அந்த மாதிரி உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு தெரியாத ஒன்று புதுசாக நான் சொல்லலை. ஆனால் அப்படி வளர்த்த கட்சி இப்போ அவர் கண் எதிரில் இந்த மாதிரி இருக்குதுன்றது தான் வந்து ஆதங்கப்படுறாரு ரொம்ப. அதெல்லாம் வந்து எங்களுடைய ஆதங்கம் என்னன்னாக்கா, வெற்றி கூட்டணி அமையும். ஐயா எங்கே சொல்கிறாரோ அந்த கூட்டணி நாங்கள் உழைக்க இரவு பகல் பாராமல் உழைக்க நாங்கள் ரெடியாக இருக்கோம்.
வன்னியர்
கூட்டத்தில் ஐயா ரொம்ப ஆதங்கப்பட்டாங்க, அன்புமணி இந்த மாதிரி தன்னிச்சையாக செயல்பட்டாங்கன்னு.
ஆமாம் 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 ஆமாம்
ஐயாவுக்கு அடுத்த இடத்துல கௌரவ தலைவர் GK மணி இருக்காங்க, தலைமை கழக செயலர் அன்பழகன் இருக்காரு, பரந்தாமன் இருக்காரு, அப்புறம் வந்து அட்வொகேட்டு அருள் இருக்காங்க.
ஆமாம் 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 அன்பர்கள் இருக்காங்க. அருள் இருக்காங்க.
இவங்கெல்லாம் என்ன சொன்னாங்க, அவங்களுடைய கருத்து என்னவா இருந்துச்சு?
இல்லை, அவங்களுடைய கருத்து பேசும்போது எங்களுக்கு தெரியாதுங்க ஐயா அது. ஏன்னா அவங்க பேசும்போது ஐயாட்ட பேசுவாங்க, அது வந்து எங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. பர்சனலாக பேசுவாங்க. எங்ககிட்ட பேசும்போதும் பர்சனலாக தான் பேசுவார் ஐயா. தனியாக கூப்பிட்டு தான் பேசுவார். ஆளுங்களை கூட்டத்தை வச்சு கூட்டி பேச மாட்டார். அதெல்லாம் வந்து அவர் எடுக்கிற முடிவு நல்ல முடிவாக இருக்கும். ஏன்னா அந்த காலத்தில் நாங்கள் இருக்கிறோம் இல்லையா, எடுக்கிற முடிவு நல்லா இருக்கும். வெற்றி கூட்டணி கண்டிப்பாக அமைய போகிற ஐயா எடுக்கிற முடிவில் எந்த கூட்டணிக்கு போகிறாரோ அந்த கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும்.
ஆட்சி அமைப்பு
வெளிப்படையாகவே கேட்குறேன், திருவண்ணாமலை மாவட்டத்துலேருந்து வந்திருக்கீங்க, பெரிய மாவட்டம், ஆன்மீக நகர்.
ஆமாம் ஆமாம்
இப்போ திருவண்ணாமலை மாவட்டம் பாமக, அதாவது ராமதாஸ் ஐயாவுடைய அணி எந்த கூட்டணியில் இருக்குன்னு நீங்கள் விருப்பப்படுறீங்க?
ஆமாம் ஆமாம். இல்லை, நான் விருப்பப்படுறதுன்றது வந்து இப்போது ஐயா சொல்கிறது தான்.
இது 10.5
இன்னும் ஒன்று ஒரு 10.5 வந்து நாங்கள் வந்து எதிர்பார்க்குறோம் ஐயா. வன்னியர் சமுதாயத்துக்கு வந்து 10 அந்த காலத்தில் ஐயா ஆரம்பித்தது அதுதான்.
போராடின்னு இருக்கிறோம்.
வன்னியர் சங்கத்துக்கோசம் போராடினார் ஐயா அந்த காலத்துலேருந்து. 10.5 வந்து கண்டிப்பாக யாராக இருந்தாலும் வந்து எந்த கட்சியாக இருந்தாலும் பரவாயில்ல, அதுக்கு வந்து முதன்மை பண்ணி அந்த 10.5 அறிவிச்சாங்கன்னா நல்லாயிருக்கும். அந்த கூட்டணி தான் நான் சொல்லியிருக்கோம். 10.5 யார் ஐயா நம்மளுக்கு தராங்களோ அதுக்கு உண்டான ஏற்பாடு பண்ணி அந்த கூட்டணியிலே சேருங்க ஐயான்னு சொல்லியிருந்தாங்க.
நன்றி, நன்றி.
வணக்கம் ஐயா.